உலகத்தில் எந்த நாட்டிலேயா சட்டம் இருக்கா? தன்னை தாக்க வந்தால் திருப்பி தாக்கக்கூடாது என்று உலகத்தில் ஏதாவது சட்டம் உண்டா சொல்லுங்கள். தற்காத்துக் கொள்வதற்காக போராடுவது அனுமதிக்கப்பட்டது. அப்படி தற்காத்துக் கொள்வதற்காக நீங்கள் போராடி அவன் இறந்து விட்டாலும் அது கொலையாகாது, கொலையாகாது. இஸ்லாமிய சட்டமும் அதைத்தான் சொல்லுகிறது, உலக சட்டங்களும் அதைத்தான் சொல்லுகின்றன. மன்னிப்பதை வீரச் செயல் என்று சொல்லுகிறது இஸ்லாம். ஒலமன் சபர அஃபர ஃப இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். நீங்கள் அவர்களை பொறுத்து கொள்ள வேண்டும், அவர்களை மன்னிக்க வேண்டும். மின் அஸ்மில் உமூர், இதுதான் வீரச் செயல். ஒருவனுக்கு தண்டிக்கும் சக்தி பெற்ற நிலையிலும், அவனுக்கு தண்டி திருப்பி தாக்குறதுக்கு சக்தி இருக்கு பெற்ற நிலையிலும் யார் பிறரை மன்னிக்கிறார்களோ அவர்கள்தான் உங்களில் கண்ணியத்துக்குரியவர்.
சக்தி இருக்கு.
மக்காவில் சொல்லனா துயரங்களை நபிகளாருக்கும் அவருடைய தோழர்களுக்கும் அளித்தார்கள். தெருவில் நடந்து செல்ல முடியாது, கற்களை வீசுவார்கள், முட்களை வீசுவார்கள், மாடியிலே நின்று கொண்டு குப்பைகளை கொட்டுவார்கள், தொழுகின்ற போது ஏறி நிற்பார்கள், முதுகிலே ஏறி நிற்பார்கள், ஒட்டகத்தினுடைய அழுகிய குடலை கொண்டு கழுத்திலே கொண்டு போடுவார்கள், தாக்கி மயக்கமுறை செய்தார்கள். மூன்றாண்டு காலம் சமூக பகிஷ்காரம், ஷேபே அபி தாலிப் என்ற கணவாயிலே மூன்றாண்டு காலம் சமூக பகிஷ்காரம் செய்தார்கள். பொருளா சமூகம் பொருளாதாரம் என்னவென்றால் யாரும் பேசக்கூடாது என்பது மட்டுமல்ல, உணவளிக்கக்கூடாது, யாரும் அவர்களுக்கு உணவளிக்கக்கூடாது. காய்ந்த இலைகளையும் சருகுகளையும் தண்ணீர்களை நனைத்து சாப்பிடுகின்ற அளவுக்கு இவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கான். அவ்வளோ கொடுமை பண்ணால் ஃபுல்லாக வெற்றி வீரராக வர்றாங்க. எங்கே? மக்காவுக்கு.
மக்காவுக்கு.
நபிகள் நாயகம் குர்ஆன் ஆயத்தை ஓதி காட்டினாங்க. லா தத்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, இறைவன் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிட்டு போ. என்ன லேசான விஷயமா அது? உலக வரலாற்றில் ஒரு சம்பவத்தை காட்டுங்க பார்ப்போம். உனக்கு தீமை செய்தவனுக்கும் நன்மை செய். குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு. ஒலா தஸ்தபில் ஹசனத்து ஒல செய்யா, நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா, நீங்கள் தீமை செய்தவர்களுக்கும் நன்மையை செய்யுங்கள், அவ்வாறு செய்தால் உங்களது பகைவர்களும் உங்களது நண்பர்களாக ஆகிவிடுவார்கள். சலாஹுதீன் அய்யூபி ஜெயித்து விடுகிறார். எதிர்த்து நின்ற கிறிஸ்தவ படைத்தலைவன் the Richard Richard the lion heart சொன்னால் சலாஹுதீன் அய்யூபி, என்னுடைய வைத்தியரை நான் உனக்கு அனுப்புகிறேன்.
இப்போது நம்ம இஸ்லாத்தை பற்றி நம்ம சொல்லும்போது ஜாதி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லும்போது அடுத்த இது வந்து வாளால் பரப்பப்பட்டது. இப்போ அது இல்லைன்னு சொல்லும்போது அவங்க வந்து அடுத்து வந்து தத்துவமே தப்பாக இருக்குது. நாங்கள் உதாரணத்துக்கு கிறிஸ்தவர்கள் சொல்லக்கூடியது, நாங்கள் ஒரு கண்ணத்தை அடித்தா மறு கண்ணத்தை காட்டுன்னு சொல்கிறோம். ஆனால் இஸ்லாம் வந்து அப்படி சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. குர்ஆனில் உள்ள சில வசனங்களை அவங்க எடுத்துகிட்டு அதை சொல்கிறாங்க. பொதுவாக இஸ்லாம் வந்து இதை பற்றி என்ன சொல்லுது?
இது ஒரு இஸ்லாத்தை பற்றி அறியாமல் வருகிற கூற்றுக்களில் ஒன்றாகத்தான் காட்டி அவர்கள் சொல்வது, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு என்று ஒரு கருத்தை சொல்கிறார்கள். இப்போது நாம் இப்போது ஒரு சில அடிப்படையான விஷயங்களுக்கு போக வேண்டும். ஒருவன் நம்மை தாக்கினால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஒருவன் நம்மை தாக்கினால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இதற்கு இஸ்லாத்தின் விடை என்ன? இந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சிட்டா உங்கள் கேள்விக்கு விடை கிடைச்சிது.
இஸ்லாம் மூன்று வழிமுறைகளை சொல்லுகிறது. நாம் தாக்கப்படும் போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இஸ்லாம் மூன்று வழிமுறை. ஒன்று, திருப்பி தாக்கலாம்.
ம்.
திருப்பி தாக்கலாம், அனுமதி உண்டு. நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ஒருத்தன் ஒரு ரவுடி வாரான், என்னடா பணம் தேடுறா, ரூபாயிடுறா, கத்தியால் குத்த வரான். ஆமாம், நூறுரூவாயை கேட்டால் இந்தா இரநூறுவா இந்தா கொடுப்பீங்க.
ம்.
எப்படியாவது போராடி அவனிடமிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வீர்கள், தற்காத்துக் கொள்வீர்கள்.
ம். ம்.
ஆக திருப்பி தாக்கணும். அந்த இடத்துல திருப்பி தாக்கிறதா புத்திசாலித்தனமும், அதுதான் அறிவுடைமை, அதுதான் நீதி.
ம். ம்.
இப்போ திருப்பி தாக்காமல் என்ன குட்ட குட்ட குனிஞ்சானுங்க என்ன ஆகும்? உலகத்தில் எல்லா ரவுடிகளும் ரவுடிகளோட சாம்ராஜ்யம் தான் இருக்கும்.
ம்.
ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், நான் பல ஆண்டுகளுக்கு முன்னர் படித்த ஒரு சம்பவம். ஆனந்த விகடனில் வந்து அட்டைப்பட கட்டுரை. கன்னிகாஸ்திரிகள் கராத்தே பயில்றாங்க. அதுதான் அட்டைப்படமே, அதுதான் அட்டைப்படமே அதுதான். அப்போ நிரூபர் கேட்குறாரு, உங்கள் வேதம் சொல்லுது ஒரு கண்ணத்தை அரைஞ்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னு சொல்லுது, நீங்கள் என்ன கராத்தே படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு.
ஒரு
ஐயா, ஒரு கண்ணத்தை அரைஞ்சா இன்னொரு கண்ணத்தை காட்டலாம், ரெண்டு கண்ணத்தை அரைஞ்சா எதை காட்டுறது?
ம்.
அது கண்ண கன்னிகாஸ்திரிகள் அருள் சகோதரிகளுக்கே பாதுகாப்பு இல்லை.
ம்.
எங்க அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கே பாதுகாப்பு, நாங்கள் துறவிகள்,
ம்.
நாங்கள் சமயத்திற்காக எங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், எங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நாங்கள் படிச்சுதானே ஆகணும்.
ம்.
அப்போ என்ன சரி, என்ன சொல்ல, இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க?
ம்.
ஆக உலகத்தில் நான் கேட்குறேன், உலகத்தில் எந்த நாட்டிலையா சட்டம் இருக்கா தன்னை தாக்க வந்தால் திருப்பி தாக்கக்கூடாது என்று உலகத்தில் ஏதாவது சட்டம் உண்டா சொல்லுங்கள்?
ம்.
தற்காத்து கொள்வதற்காக போராடுவது அனுமதிக்கப்பட்டது. அப்படி தற்காத்து கொள்வதற்காக நீங்கள் போராடி அவன் இறந்து விட்டாலும் அது கொலையாகாது, கொலையாகாது.
ம்.
இஸ்லாமிய சட்டமும் அதைத்தான் சொல்லுகிறது, உலக சட்டங்களும் அதைத்தான் சொல்லுகின்றன.
அதான் சார். ம்.
இப்போ இவங்க சொல்கிறபடி பார்த்தா அப்போ அடி வாங்கிட்டு சாகணும்.
ம். ம்.
ஆக திருப்பி தாக்கணும்.
ம்.
வேண்டிய சமயம் தாக்கவில்லைன்னு சொன்னால் ரவுடிகளுடைய சாம்ராஜ்யம்தான் உலகில் நடைபெறும்.
ம்.
அநியாயக்காரர்கள் வைத்ததுதான் சட்டமாக ஆகிவிடும்.
ம்.
ஆனால் எல்லாரும் சொல்லிட்டான்ப்பா, அடித்ததெல்லாம் வாங்கிக்கன்னு சொல்லிட்டான்ப்பா, நல்லா அடிக்கலாம்ப்பா போட்டு.
ம். ம்.
இது ஒரு வழி.
ம்.
ரெண்டாவது வழி இஸ்லாம் சொல்வது மன்னிக்க வேண்டும்.
ம்.
மன்னிக்க வேண்டிய தருணங்களில் மன்னிக்க வேண்டும். மன்னிப்புக்கு இஸ்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது.
ம்.
குர்ஆனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளம், ஒரு வசனம் ரெண்டு வசனம் அல்ல, மன்னிப்பதை வீரச் செயல் என்று சொல்லுகிறது இஸ்லாம்.
ம். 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 ஆம். ம்.
ஒலமன் சபர வ அஃபர ஃப இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர். நீங்கள் அவர்களை பொறுத்து கொள்ள வேண்டும், அவர்களை மன்னிக்க வேண்டும். மின் அஸ்மில் உமூர், இதுதான் வீரச் செயல். மன்னிப்பது தாங்க வீரச் செயல். திருப்பி தாக்குவதை விட மன்னிப்பது தான் வீரச் செயல்.
வீர செயல்.
நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒருவனுக்கு தண்டிக்கும் சக்தி பெற்ற நிலையிலும், அவனுக்கு தண்டி திருப்பி தாக்குறதுக்கு சக்தி இருக்கு பெற்ற நிலையிலும் யார் பிறரை மன்னிக்கிறார்களோ அவர்கள்தான் உங்களில் கண்ணியத்துக்குரியவர்.
ம். ம். சக்தி இருக்கு. ம்.
தாங்க. பலவீனமானவர்கள் மன்னிப்பது ஒன்றும் பெருசில்லை, பலவீனமானவர்கள் மன்னிப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, பலமுள்ளவர்கள் மன்னிப்பது இல்லையா?
ம். ம்.
எத்தனை வசனம்? இன்னொரு வசனம் இருக்குது, நீங்கள் அவர்களை மன்னிக்க வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும், உங்களுடைய பாவங்களை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதில்லையா?
ம்.
உன்னுடைய தவற மற்றவன் மன்னிக்கணும்னு விரும்புறியே, நீ அடுத்தவன் தவறை மன்னிச்சா என்ன என்று ஒரு கேள்வியை கேட்கிறது.
ம்.
இப்படி வசனங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது, ஏராளமான வசனங்கள். சரி, வரும் வசனம் தானா? நபிகள் நாயகம் வாழ்க்கைக்கு வாழுங்க, எல்லாம் மன்னிப்பு தான்.
ம்.
அவங்களோட ஆளுமையிலேயே மிக முக்கியமான ஆளுமை மன்னிப்பு தான், மன்னிப்பு தான் இல்லையா?
ம்.
சிகரம் வைத்தாற் போல் இருப்பது மக்கா வெற்றியில் அவர்கள் நடந்து கொண்ட முறை.
ம்.
மக்காவுக்கு போகிறார்கள் பத்தாயிரம் பேர் கொண்ட படையோடு.
ம்.
எந்த மக்காவுக்கு? அங்கிருந்து தான் அவருடைய தாயத்திலிருந்து அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார். மக்காவில் சொல்லனா துயரங்களை நபிகளாருக்கும் அவருடைய தோழர்களுக்கும் அளித்தார்கள். தெருவில் நடந்து செல்ல முடியாது, கற்களை வீசுவார்கள், முட்களை வீசுவார்கள், மாடியிலே நின்று கொண்டு குப்பைகளை கொட்டுவார்கள், தொழுகின்ற போது ஏறி நிற்பார்கள், முதுகிலே ஏறி நிற்பார்கள், ஒட்டகத்தினுடைய அழுகிய குடலை கொண்டு கழுத்திலே கொண்டு போடுவார்கள், தாக்கி மயக்கமுறை செய்தார்கள். மூன்றாண்டு காலம் சமூக பகிஷ்காரம், ஷேபே அபி தாலிப் என்ற கணவாயிலே மூன்றாண்டு காலம் சமூக பகிஷ்காரம் செய்தார்கள். பொருளா சமூகம் பொருளாதாரம் என்னவென்றால் யாரும் பேசக்கூடாது என்பது மட்டுமல்ல, உணவளிக்கக்கூடாது, யாரும் அவர்களுக்கு உணவளிக்கக்கூடாது. இந்த நிலைமை எவ்வளோ மோசமாக ஆகிவிட்டது என்றால் காய்ந்த இலைகளையும் சருகுகளையும் தண்ணீர்களை நனைத்து சாப்பிடுகின்ற அளவுக்கு நிலைமை மிக மோசமாக, அவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கான். கொடுமை தாங்க முடியாமல் அபிசீனியாவுக்கு போனார்கள் ஒரு கட்டத்திலே.
ஒரு
முதல் ஹிஜ்ரத் அபிசீனியா கிறிஸ்தவ மன்னருடைய பாதுகாப்பை தேடி அங்கே போனார்கள். பின்னர் மக்காவை துறந்து மதீனாவிற்கு போனார். இவ்வளவு கொடுமை. அதான் அண்ணல் காந்தியடிகள் எழுதினார், நபிகள் நாயகத்தின் வரலாற்றை படித்த காலையில் நான் கண்ணீர் வடித்தேன் என்று எழுதினார். அவ்வளோ கொடுமை பண்ணான். ரசூலுல்லாஹ் வெற்றி வீரராக வர்றாங்க எங்கே? மக்காவுக்கு.
மக்காவு.
இப்போ அந்த மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் என்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கின்றீர்கள் கேட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் சொன்னாங்க, முகம்மதே, நீர் ஒரு கண்ணியமான குடும்பத்தை சார்ந்தவர், you are from a noble family, உம்மிடமிருந்து நாங்கள் கண்ணியமான செயலைத்தான் எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் குர்ஆன் ஆயத்தை ஓதி காட்டினாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தனது சகோதரர்களை சந்தித்து மன்னித்த போது ஓதிய திருமறை வசனம் அது, லா தத்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, இறைவன் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிட்டு போ.
என்ன லேசான விஷயமா அது? உலக வரலாற்றில் ஒரு சம்பவத்தை காட்டுங்க பார்ப்போம். இப்படி மன்னித்த ஒரு சம்பவத்தை காட்டுங்கள் பார்க்கலாம். எதிரி படைகள் தங்களை கொடுமைப்படுத்தியவர்கள் துவம்சம் செய்ததாகத்தான் வரலாறு இருக்கும். பெண்களை கற்பழித்ததாகத்தான் அங்கே வரலாறு இருக்கும். அத்தனை பேருக்கும் பொது மன்னிப்பு, ஜெனரல் அம்னஸ்டி. சொல்லுங்கள், இதை விட என்ன வேணும்? அவர்களை விஷம் வைத்து கொலை செய்ய நாடிய பெண்ணை மன்னித்தார்கள். ரசூலுல்லாஹ் தூங்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் கத்தியை எடுத்துகிட்டு வந்து குத்த வந்தான், முழிச்சிட்டாங்க. அல்லான்னு சத்தம் போட்டாங்க. அவன் கத்தியை கீழே போட்டான். அந்த சத்தத்தை கேட்டு கத்தியை கையில் எடுத்துக்கிட்டாங்க. இப்போது உன்னை யார் காப்பாற்றுவார்னு கேட்டார். இல்லை, நீங்கள் தான் எங்களை காப்பாற்று. போ, மன்னிச்சேன். யார் மன்னிப்பா? இப்படி இப்படி நிறைய சம்பவங்கள் அவருடைய காலமெல்லாம் துன்புறுத்திய கொடுமைப்படுத்தியவர்களையெல்லாம் மன்னித்த வரலாறுகளால் அவருடைய வரலாறு நிரம்பி கிடக்கிறது. ஆகவே மன்னிக்க வேண்டிய தருணங்கள் மன்னிக்க வேண்டும். அறியாமல் செய்த பாவங்கள், ஏதோ அவசரப்பட்டு செய்த கொடுமைகள் இதெல்லாம் நடக்கும் குடும்பத்தில், அங்கே இங்கே, இவங்கெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா காலமெல்லாம்? மன்னிக்கணும். மன்னிக்க வேண்டிய சமயங்களில் அவையெல்லாம் நாம் மன்னிக்க வேண்டும். ஆக மன்னிச்சாதான் இணக்கம் ஏற்படும். இதுதான் ஒரு சிறந்த அறிவாளிகள் மேதைகள் செய்கிற காரியம். இப்போது தென்னாப்பிரிக்காவில் நெல்சன் மண்டேலா பதவிக்கு வராரு பதவிக்கு வரார் எவ்வளோ எவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சிருக்கார் இல்லையா? இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே இருந்து வாடியவர். அவர் சொன்னார், மூன்று விஷயங்களை சொன்னார். Forgiveness, reconciliation and reconstruction of the nation. மன்னிப்போம், ஃபர்கிவ்னஸ், ரீகன்சிலியேஷன் இணைந்து வாழுவோம், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் நாட்டை புனர்நிர்மாணம் செய்வோம். அவர் நினச்சா ஏவி விட்டுருக்கலாம், அட்ரா அந்த வெள்ளைக்காரனை, நம்மளை எவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கான் தெரியுமா இவன் ஆ என்று அவ்வளோ கொடுமைகளை அனுபவித்து நெல்சன் மண்டேலா ஒரே வார்த்தையில் மன்னிங்கன்றார். அதான் அதுதான் மனித நேயத்தினுடைய அடையாளம் அது. ஆக அவர் திருப்பி தாக்கியிருந்தால் இன்னைக்கு வரைக்கும் வெள்ளைக்காரன் ச கருப்பன் சண்டை நடந்துகிட்டு இருக்கும். அதே தான் நபிகள் நாயகம் செய்தார், மன்னிச்சிருந்தாங்க. அவ்வளோ பேரும் மன்னிச்சாங்க. அவ்வளோ பேர் இஸ்லாத்துக்கு வந்தால் விஷயம் முடிஞ்சு போச்சு, விஷயம் முடிஞ்சு போச்சு. ஆக மன்னிக்க வேண்டிய தருணங்களில் மன்னிக்க வேண்டும். இது ரெண்டாவது. மூன்றாவது, உனக்கு தீமை செய்தவனுக்கும் நன்மை செய். குர்ஆனில் ஒரு வசனம் இருக்குது, நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா. ஒலா தஸ்தபில் ஹசனத்து ஒல சையா. நன்மையும் தீமையும் சமமாக மாட்டா. நீங்கள் தீமை செய்தவர்களுக்கும் நன்மையை செய்யுங்கள், அவ்வாறு செய்தால் உங்களது பகைவர்களும் உங்களது நண்பர்களாக ஆகிவிடுவார்கள். குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கு. ஆக தீமை செஞ்சவனுக்கு நன்மை செய். நபிகள் நாயகம் செஞ்சாங்க. மக்காவில் தான் அவன் கொடுமைப்படுத்தினாங்க. அந்த மக்காவில் பஞ்சம் வந்துருச்சு. மக்காவில் பஞ்சம் வந்தது. பஞ்சம் வந்தது காரணம் என்னென்னா, மக்காவில் ஒன்றும் விளையாது, பாலைவனம். உணவு எங்கேருந்து வரணும்னா பக்கத்தில் உள்ள தாயிஃப், அதுதான் செழிப்பான பூமி, அங்கேருந்தான் உணவு வரணும். தாயிஃபில் உள்ள அவ்வளோ பேர் இஸ்லாத்துக்கு வந்தான். சேர்ந்த உடனே அவன் சொல்லிட்டான், எங்கள் நபியை கொடுமைப்படுத்தினவனுக்கு நான் உணவு அனுப்ப மாட்டேன்ட்டான்.
அப்போ இந்த மக்கத்து வாசிகள்லாம் யார்கிட்ட வந்தாங்க தெரியுமா? ரசூல்லாட்ட தான் வந்தாங்க. நபிகள் எப்படியாவது எங்களுக்கு உணவு கொடுங்க. அப்போ நம்பிக்கை இருக்கு, இவர்கிட்ட சொன்னால் இவர் செய்வார் நம்பிக்கை இருக்கு தான் வந்திருக்காங்க. நபிகள் நாயகம் தாய் தலைவனை கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுங்க. நாங்கள் ஆக தீமை செய்தவனுக்கும் நன்மை செய்தல். ஆக மூன்று வழிமுறை இருக்குது. திருப்பி தாக்கலாம், மன்னிக்கலாம், தீமை செய்தவனுக்கும் நன்மை செய்யலாம். இது அந்த இடத்துல எந்த சூழ்நிலையில் எது பொருத்தமோ அதை நம்ம செஞ்சிடணும். எப்போவும் அடிச்சுக்கிட்டே இருந்தாலும் சரியில்லை, மனித நேயமே இருக்காது உலகத்தில். எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருந்தால் அன்றைக்கி திருப்பி தாக்கிக்கிட்டே இருந்தால் மனித நியாயம் இருக்குது. எப்போதும் மன்னிச்சுக்கிட்டே இருந்தால் அன்றைக்கி ராஜ்யம், ரவுடிகளோட ராஜ்யம் தான் பெருகி போகும் இல்லையா? ஆக இந்த மூன்று வழிமுறைகளை சொல்லி இதுதான் யதார்த்தம், இதுதான் நடைமுறை சார்ந்தது, இதுதான் இயற்கையோடு ஒத்துழைப்பது. ஒரு கண்ணத்தில் இருந்தால் மறு கண்ணத்தில் இருக்காது, இயற்கையோடு ஒத்துப்போவதல்ல அது. அது சரியான ஒரு தீர்வு அல்ல அது. ஆகவே இந்த மூணு சொல்லியிருக்கு. உன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றபடி எது உனக்கு சரியானதாக அந்த சமயத்தில் எது நன்மை பயக்குமோ அதை நீ செய்துவிட்டு போ என்பதுதான் இஸ்லாத்திலுள்ள அடகுமுறை. ஆகவே தான் இஸ்லாத்தை நாங்கள் இயற்கை மதம் என்று சொல்கிறோம். நேச்சுரல் ரிலீஜன், தீனுல் ஃபித்தர். மனித இயற்கை எது சொல்லுதோ அதை சொல்லும் இஸ்லாம். ஆகவே இதெல்லாம் பொய் பிரச்சாரம், இந்த மாதிரி திருப்பி தாக்க சொல்லுது, முஸ்லாத்தை அழியாமல் இவங்க இவங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறது இதெல்லாம்
இப்போ இதனை விட்டு இன்னொரு கேள்வி, திருப்பி தாக்கக்கூடாது, இன்னொரு கன்னத்தை வந்து காட்டணும்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ ஆட்சியாளர்கள், இவங்க அப்படி நடந்திருக்கிறாங்களா உலக வரலாற்றில்? அடி வாங்கும்போது இவங்க அமைதியாக இருந்திருக்கிறாங்களா?
இல்லையே, அப்படி வரலாறே பார்க்க முடியலையே. வந்து இன்றைக்கு உலகத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான வன்முறைகளை நிகழ்த்தியவர்கள் யார்? ஐரோப்பியர்கள் தான். ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் தான் அதிகமான வன் நம்ம மேலே பழிய போடுறாங்க, இவங்க தான் தீவிரவாதி, பயங்கரவாதி, வன்முறையாளர்கள் என்று பழியை போடுகிறார்கள். ஹிஸ்டரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போனீங்க, அங்கே உள்ள செவிந்தியர்கள், அந்த நாட்டு குடிமக்கள் கொன்று ஒழிச்சிங்களப்பா. ஆஸ்திரேலியாவுக்கு போனீங்க, அங்கே உள்ள குடிமக்கள் அபாரிஜின்ஸ் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டீங்களா அவங்கள? இல்லையா? ஆப்பிரிக்க மக்களை, கருப்பர்களை நீங்கள் நடத்திய விதம் என்ன? ஆ அவர்களை மனுஷனுங்களாவா நீங்கள் நடத்துனீங்க? அத்தனை பேரையும் கப்பலில் போட்டு அடைச்சி கொடுமைப்படுத்தி உங்கள் நாடுகளில் கொண்டு இறக்குமதி செய்த ஆடு மாடுகளை விட மோசமாக நடத்தியவர்கள் நீங்கள். இந்த ரூட்ஸுங்கிற புக்கை படித்து பார்த்தா உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதனுடைய விவரங்கள்லாம் உங்களுக்கு புரியும், எளிமையாக சொல்கிறதா இருந்தால். அது இவ்வளோ கொடுமைகள் நிகழ்த்தியவர்கள் யார்? காலனி ஆதிக்கம் என்ற பெயரால் உலகம் பூராவும் சென்று அந்த மக்களை கொடுமைப்படுத்தி சிறையில் அடைத்து கொன்று போராட்ட வீரர்களை எல்லாம் நசுக்கி ஜெயிலில் அடைத்து கொன்றவர்கள் யார்? நம்ம நாட்டிலே ஜாலியன் பாலா வாலா பாக் கொடுமை செய்தவர்கள் யார்? அல்ஜீரியன் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ், அது பிரெஞ்சுக்காரர்கள் ஆண்ட பூமி அல்ஜீரியா, ஏழு லட்சம் பேரும் அடைந்தார்கள் அந்த சுதந்திர போராட்டத்தில்.
மக்களையும் கொடுமைப்படுத்தி அங்குள்ள செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போய் உங்கள் நாட்டிற்கு கொண்டு சேர்த்தது யார்? இங்கே கூட இந்தியாவில் முகலாயர்கள் எவ்வளோ தப்பு சொன்னாலும் அவங்க இங்கேயே இருந்துட்டவங்க. அவங்க ஒன்றும் இந்த பணத்தை எடுத்துகிட்டு ஆப்கானிஸ்தானத்துக்கோ துருக்கிக்கெல்லாம் அவங்க போகலை. இந் அவருடைய காலத்தில் தான் இந்தியாவுடைய ஜிடிபி அதிகமாக இருந்தது, இந்திய வருமானம் அதிகமாக இருந்தது முகலாயருடைய ஆட்சி காலத்தில் தான். பின்னர் வெள்ளையர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுரைண்டி நாட்டை விட்டு செல்கின்ற போது உலகத்திலே மிக குறைந்த ஜிடிபி உள்ள நாடாக இந்தியா மாறியதற்கு காரணம் இந்த வெள்ளையர்கள் இல்லையா? ரெண்டு உலக மகா யுத்தங்களை நடத்தியது யார்? நீங்கள் தானே இல்லையா? வளைகுடா போரை நடத்தியது யார்? நீங்கள் தானே இல்லையா? வியட்நாம் யுத்தத்தை நடத்தியது யார்? நீங்கள் தானே. இப்படி அடிக்கிட்டே போகலாமே. ஆக இவர்களாக மன்னிப்பை பற்றி பேசுவது, இவர்களாக வந்து அமைதியை பற்றி பேசுவது. ஆ கல்நாடி வீட்டிலிருந்து கொண்டு இவர்கள் கல்லெறிகிறார்கள். இந்த மாதிரி சம்பவத்தை காட்டுங்க முஸ்லீம்ஸ். சிலுவை யுத்தங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், இவர்கள் செய்த கொடுமைகள் என்ன? முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, அங்கே வாழ்ந்த யூதர்களுக்கும், எருசலத்தில் வாழ்ந்த யூதர்களுக்கு மட்டுமல்ல, கீழே நாட்டு கிறிஸ்தவர்கள் அவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள். படையெடுத்து வந்தவன் போகிற மேல் மேல்நாட்டிலேருந்து வந்தவன் இங்கே உள்ள கீழே நாட்டு கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தினார்கள் இல்லையா? கடைசியாக எல்லாம் யுத்தம் முடிஞ்சது. சலாஹுதீன் அய்யூபி ஜெயித்து விடுகிறார். அவனுக்கு நோய் யாருக்கு? எதிர்த்து நின்ற கிறிஸ்தவ படைத்தலைவன் the Richard Richard the lion heart, அவன் பேர் ரிச்சர்ட் தி லயன் ஹார்ட். சொன்னால் சலாஹுதீன் அய்யூபி, என்னுடைய வைத்தியரை நான் உனக்கு அனுப்புகிறேன், வைத்தியன் மன்னால் அனுப்பி வைக்கிறேன்னு அனுப்பி வைத்தார். ஒன்றை மட்டும் படிங்க போதும். சிலுவை யுத்தத்தில் முஸ்லீம்கள் நடந்து கொண்ட விதம் என்ன, கிறிஸ்தவர்கள் நடந்து கொண்ட விதம் என்ன, வரலாற்றை படிங்க, நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் படிங்க. ஆக இதெல்லாம் சும்மாவெல்லாம் சொல்லக்கூடாது. வரலாற்றை படிச்சுட்டு ஆதாரபூர்வமாக. இதுக்காக எல்லா முஸ்லீம்களும் யோக்கியர்கள் தான் நாம் ஒன்றும் சொல்ல வரல. தைமூர்லாம் எவ்வளோ மோசடிகள்லாம் நிறைய பண்ணியிருக்காரு, நாதிர் ஷா இவங்கெல்லாம் நிறைய அநியாயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, இல்லைன்னா நம்ம சொல்ல வரல. எல்லா முஸ்லீம்களும் அப்படி சொல்லலை. பொதுவாக பார்க்கும் இடத்தும் அப்படி ஒரு நிலைமை கம்பேரேட்டிவாக ஒப்பீட்டளவில் பார்த்தால் இங்கே குறைவாக தான் இருக்கும், இங்கே குறைவாகத்தான் இருக்கும். முஸ்லீம்கள் ஒரு நேர்மையான ஆட்சியை செய்ய போய்த்தான் அன்றைய கிறிஸ்தவர்கள் முழுமையாக இஸ்லாத்திற்கு வந்தார்கள். பாரசீகம் பைசாந்திய பேரரசுகளிலே கிறிஸ்தவர்களால் நிரம்பி வழிந்தது. அவர்களை ஆட்சி செய்தவர்களும் கிறிஸ்தவர்கள். ஆனால் இவர்களுடைய ஆட்சியால் விரும்பினார்கள், முஸ்லீம்களுடைய ஆட்சியால் விரும்பினார்கள். ஆகவே தான் அவ்வளோ எளிதாக ஜெயிக்க முடிஞ்சது. அதுதான் உண்மை. உள்ளூர் மக்களுடைய ஆதரவு இல்லாமல் எவரும் நீண்ட காலம் ஆட்சி புரிய முடியாது முடியாது. இது இது தெரிந்த உண்மை இது.
ஆகவே இந்த மாதிரியாக வந்து கருத்துக்களை சொல்வது தவறு. ஒப்பீட்டளவில் பார்க்கிற போது இங்குதான் இந்த மன்னிக்கின்ற மனப்பான்மையும் நேர்மையாக நடத்துகின்ற முறையும் இங்கு தான் அதிகமாக இருந்திருக்கிறது. இது என்னுடைய சொந்த கருத்தல்ல. நீங்கள் வரலாற்றை திறந்த மனதோடு படியுங்கள். With the open mind, without any preconceived ideas. ஏற்கனவே இருக்கிற கருத்தெல்லாம் தூக்கி வெளியே வச்சுருங்க, படிங்க, உங்களுக்கு உண்மை புரியும்.